கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. Sriman Narayaneeyam Dasakam 74. மதுராவை அடைவது. மதுரா நகர பிரவேசம். நீங்கள் மத்தியான வேளைக்குள் மதுராவை அடைந்தீர்கள். மதுராவின் புறநகரில் அந்த ஊருக்கு வெளியில் உள்ள ஒரு தோட்டத்தில் உங்களுடைய மதிய உணவை சாப்பிட்டீர்கள். அதன் பின்னர் உங்களுடைய நண்பர்களோடு அந்த நகரத்தை பார்க்கச் சென்றீர்கள். அங்கு பிரதான சாலையை நீங்கள் அடைந்தீர்கள். மதுராவில் இருக்கும் தகுதியான மக்களான ஆண்களும் பெண்களும் அவர்களுடைய ஆவல் மேலும் அவர்களுடைய புண்ணியங்கள் என்கின்ற சங்கிலியால் உங்களை இழுத்தது போன்று நீங்கள் நீண்ட காலமாக உங்களை பற்றி கேள்விப்பட்டு உங்களை நேரில் காண வேண்டும் என்கின்ற ஆர்வம் மிகுந்த அந்த மக்களை காண்பதற்காக, அவர்கள் தங்களை காண்பதற்காக அந்த ராஜவீதியை அடைந்தீர்கள் அல்லவா? ஹே ஸ்ரீ krishna, உங்களை காண வந்த பெண்கள் எப்பொழுதும் உங்களையே நினைத்து கொண்டிருந்ததால் உங்களைப் போலவே பலவிதத்திலும் ஒத்திருந்தார்கள். அவர்கள் சிவந்து அழகானதான தங்களுடைய திருவடிகளின் நிறம் போல ஆசை உடையவர்களாகவும் அழகானவர்களாகவும் இருந்தார்கள். நீருண்ட, அதாவது நீர் நிறைந்த கருமேகம் போன்ற தங்களுடைய திருமேனியைப் போன்று அசைகின்ற ஸ்தனங்களை உடைய அழகு மிக்கவர்களாகவும் இருந்தார்கள். அசைந்தாடுகின்ற தங்களுடைய கண்களைப் போல மிகவும் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டு தங்களை காண ஓடுகின்ற கண்களைப் போல அலைந்து கொண்டிருக்கும் முத்து மாலையை அணிந்த தங்களுடைய மார்பு போல அழகானவர்களாகவும் இருந்தார்கள். முத்து மாலை அணிந்தவர்களாகவும் இருந்தார்கள். மாசற்ற பரிசுத்தமான ஒளிர்கின்ற பிரகாசம் மிகுந்த தங்களுடைய அழகிய மென்மையான மந்தகாசம் எனப்படும் புன்னகையின் மேன்மையைப் போல எந்த களங்கமும் கள்ளமும் இல்லாத தூய்மையுடையவர்களாக இருந்தார்கள். மேலும் மயில் பீலி எனப்படும் மயில் இறகு அணிந்திருந்த தங்களுடைய கொண்டை போல் அவர்களும் பலவிதமான ஆபரணங்களை அணிந்து கொண்ட பெண்களாக அங்கு வந்தார்கள் அல்லவா? தாங்கள் அந்த பிரதான சாலையில் பயணித்தீர்கள். அப்பொழுது உங்களுடைய கடைக்கண் பார்வைகளால் அங்கிருந்த பெண்களுக்கு சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் அளித்தீர்கள். அவர்களை ஆனந்திக்கச் செய்தீர்கள்.
தாங்கள் அந்த நகரத்து மக்களை சந்தோஷத்தாலும் ஆச்சரியத்தாலும் பரவசர்களாக்கினீர்கள். அப்பொழுது அந்த இடத்தில் ஒரு வண்ணான் எனப்படும் துணி துவைக்கின்ற தொழிலாளியிடம் ஒரு துணியை கேட்டீர்கள். ஆனால் அவனோ, ராஜாவுக்கான இந்த துணியை யார் உனக்கு கொடுப்பார்கள், ஓடிப்போ, தள்ளிப்போ என்று ஏளனமாக கேலியாக உங்களிடம் சொன்னான் அல்லவா? அப்பொழுதே உடனே அவனுடைய தலையை கையால் கிள்ளி எறிந்தீர்கள். அவனும் அப்பொழுதே மோட்சத்தை அடைந்தான் அல்லவா? ஹே லக்ஷ்மிகாந்தா, அதன் பின்னர் தாங்கள் அணிந்து கொள்வதற்காக தகுதியான உங்களுக்கு தகுந்த ஆடைகளை மிகுந்த பரந்த மனப்பான்மை கொண்ட ஒருவர் மிகுந்த சந்தோஷத்தோடு தந்தார். அந்த பரந்த மனப்பான்மை கொண்ட தையல்காரரான நெசவாளரை உங்களுடைய இருப்பிடமான வைகுண்டத்தை அடையச் செய்தீர்கள் அல்லவா? ஜீவாத்மாக்களுடைய புண்ணியத்தை யார் அறிவார்? அதன் பின்னர் ஒரு மாலைக்காரரால் மாலைகளை கொண்டும் பூச்செண்டுகளை கொண்டும் ஸ்தோத்திரங்களாலும் பாடல்களாலும் நீங்கள் புகழப்பட்டீர்கள். அப்பொழுது அவரால் வேண்டப்பட்ட மேலான பக்தியையும் ஐஸ்வர்யம் எனப்படும் அபரிமிதமான செல்வத்தையும் கொடுத்தீர்கள் அல்லவா? மறுபடியும் அந்த ராஜ வீதியில் அழகிய மலர்ந்த தாமரை போன்ற கண்களை உடைய கூன் முதுகுடன் கூடிய ஒரு அழகான பெண்ணை கண்டீர்கள். அவள் உங்களுக்கு சந்தன குழம்பு மற்றும் பிற களிம்புகளை கொடுத்தாள். அவள் தங்களுக்கு சிறந்த சந்தன பூச்சினை கொடுத்ததற்காக அவளிடம் அன்பு கொண்டு அவள் உள்ளத்தில் உள்ள நேர்மையை அவள் உடலிலும் வெளிக்காட்டச் செய்தீர்கள். அதாவது அவள் உடலிலும் அந்த நேர்மையை வெளிக்காட்டும் விதமாக அவளை கையினால் மெதுவாக பிடித்து அவள் கூனை நிமிர்த்தினீர்கள். உலகிலேயே மிகவும் அழகான லோகசுந்தரியாக அவளை உயர்த்தினீர்கள் அல்லவா? ஹே பிரபுவே, அப்பொழுது மிகவும் பாவிகள் அல்லாத மக்கள் எனப்படுகின்ற பரிசுத்தமான பாபம் இல்லாத அந்த நகர மக்கள் அவரவர் சக்திக்கு ஏற்றவாறு தாம்பூலம், பூமாலை போன்ற ஏதாவது ஒரு பொருளை அவற்றுள் சிலவற்றை உங்களுக்கு கொடுத்தார்கள் அல்லவா? ஹே பிரபுவே, அப்பொழுது பூ முதலிய ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொண்டு உங்களை வணங்கிக் கொண்டு அந்த வழியில் நான் நிற்கவில்லை அல்லவா? கஷ்டம். அதனால் தான் இன்று மிகுந்த வருத்தத்தை அனுபவிக்கின்றேன். அந்தோ கஷ்டம்.
ஹே பகவானே, அதன் பின்னர் பிறகு வருகிறேன் என்று சொல்லி உங்களால் அனுப்பப்பட்டவளாக இருந்தாலும் கூட தங்களை விட்டு பிரிய மனம் இல்லாதவளும் தைரியம் இல்லாதவளுமான உங்களுக்கு சந்தனப்பூச்சு கொடுத்த அந்த கூனி பெண்ணால் வெகு தூரத்தில் இருந்து தாங்கள் பார்க்கப்பட்டீர்கள். அப்படிப்பட்ட தாங்கள் ராஜகோபுரத்திற்குள் சென்றீர்கள் அல்லவா? அங்கிருந்த மக்களின் ஆரவாரத்தினால் தங்களுடைய வருகையை பற்றி அறிந்து கொண்ட உங்களுடைய தாயான தேவகி மிகுந்த குதூகலம் அடைந்தாள். அதனால் அவளுடைய ஸ்தனங்களில் இருந்து பால் சுரந்தது. அது கீர்த்தியோடும் புகழோடும் தாங்கள் மதுரா நகரத்திற்குள் வருவது போன்று இருந்தது. பெரும் உற்சவத்தோடு கூடின விழாக்கோலம் பூண்டிருந்த அந்த நகரத்திற்குள் தாங்கள் சென்றீர்கள். வில் வைக்கப்பட்டிருக்கும் சாலைக்குள் தாங்கள் சென்றீர்கள். அப்பொழுது தங்களுடைய உருவத்தின் அழகினாலோ அல்லது உங்களுடைய தேஜஸின் விசேஷத்தாலோ அங்கிருக்கும் காவலர்களால் வெகு தூரத்தில் இருந்தே தாங்கள் வழி கொடுக்கப்பட்டீர்கள். அப்பொழுது கூடாது கூடாது என்று சொல்லுவதற்குள்ளேயே மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டதான பூஜிக்கப்பட்டதான சிறந்த வில்லை தாங்கள் கையில் எடுத்தீர்கள். அதில் நாண் ஏற்றினீர்கள். பாணத்தை தொடுத்து பலமாக இழுத்தீர்கள். அதை முறிக்கவும் செய்தீர்கள் அல்லவா? ஹே பிரபுவே, மறுநாள் நடக்கப் போகின்ற கம்சவதம் என்கின்ற மிகப்பெரிய உற்சவமான விழாவிற்கு முன்பே ஆரம்பிக்கப்பட்ட ஆரம்ப பேரிகை எனப்படும் மங்கள வாத்தியம் போல தங்களுடைய வில் முறிந்த பேர் இரைச்சலான அந்த பெரிய சத்தம் இருந்தது. அது தேவர்களை கூட மெய்சிலிர்ப்பவர்களாகச் செய்து நடுங்கச் செய்தது. அது மட்டுமல்லாது அதில் இருந்து உண்டானதான கம்சனுடைய நடுக்கம் வில்லில் இருந்து இரண்டு துண்டுகளால் பலமாக அடிக்கப்பட்ட அந்த காவலர்களுடைய பெரும் கூச்சலால் அந்த இடமே நிறைந்து வழிந்ததல்லவா? ஹே குருவாயூரில் பிரகாசிக்கின்ற ஸ்ரீ குருவாயூரப்பா, சாதுஜனம் எனப்படும் நல்லவர்களுக்கு அன்பினாலும் துஷ்டர்களுக்கு பயத்தினாலும் உங்களுடைய மகிமைகள் தெரியப்படுகின்றது. அப்படிப்பட்ட மகிமை உடையவரான தாங்கள் அந்த நகரத்தின் அழகை பார்த்து கொண்டும் அங்கே சுற்றி கொண்டும் மாலை பொழுதில் பூந்தோட்டத்திற்கு சென்றீர்கள். அங்கே ஸ்ரீதாமாவுடன் ராதையின் பிரிவினால் உண்டான வருத்தத்தை சொல்லிக் கொண்டிருந்தீர்கள். அதன் பின்னர் தூங்கினீர்கள். அதன் பின்னர் உங்களுடைய அவதார நோக்கம் விரைவில் நிறைவேறும் என்பதில் திருப்தியும் மகிழ்ச்சியும் அடைந்தீர்கள். அப்படிப்பட்ட தாங்கள் என்னை காப்பாற்றி காத்தருள வேண்டும். ஹரி ஓம்.
அந்யதா சரணம் நாஸ்தி த்வமைவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ ஜனார்தனா.